அன்பான நண்பர்களே வணக்கம். உங்களுடைய அன்பு நண்பன் R. Jaiganesh பேசுகிறேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு தாமத திருமணத்திற்கு காரணமான ஒரு ஜாதகம். சரிங்களா? இந்த ஜாதகம் வந்து ஒரு சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா, ஒரு உதாரணமாக இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் இப்படி இருக்கான்னு நீங்கள் ஆராய்ச்சி பண்ணிக்கலாம். இது வந்து மகர லக்கணம். சரிங்களா? மகர லக்கணம். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, ரிஷப ராசி. ரிஷப ராசியாக இருக்கக்கூடியது. ரிஷப ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா, சந்திரன் வந்து கிருத்திகை நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. லக்கணத்திலிருந்து 7ஆம் இடம்ங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு கடகமாக வரும். அப்படி கடகமாக வரும்போது, அந்த கடகத்துக்கு அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சந்திரன். அந்த சந்திரன் எங்கே இருக்கார் அப்படின்னா, உங்களுக்கு ரிஷபத்தில் சந்திரன் ராகு கூட சேர்ந்திருக்காரு. அதுவும் இல்லாமல் சந்திரன் சூரிய நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. ராகு ரோகிணி நட்சத்திரம் வாங்கியிருக்காரு. அதாவது ராகு வந்து சந்திரன் நட்சத்திரமே வாங்கியிருக்காரு. அப்போது சந்திரன் ராகுங்கிற சேர்க்கை வந்து வந்துடுது. அப்போது சந்திரன் ராகு சேர்க்கை வந்துடுறதுனாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா குழப்பம்னு அர்த்தம். ஃபஸ்ட்டு ராகு டைரெக்டாக சந்திரன் ராகு சேர்ந்திருக்கும் போது சந்திரன் ராகு குழப்பம். இந்த பக்கம் சந்திரன் ராகு டைரெக்டாக கிரகத்தையும் சேர்ந்திருக்கும் போது சந்திரன் ராகு குழப்பம் வந்து ஜாஸ்தி. அதில் அந்த குழப்பத்தில் வந்து எது தீவிரமாக இருக்கும் அப்படின்னா, திருமண சம்பந்தமான விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா குழப்பங்கள் அதிகமாக இருக்கும். அதாவது 7ஆம் இடத்து சம்பந்தமான விஷயங்கள் எல்லாமே குழப்பத்தில் ஜாஸ்தியாக இருக்கும். 7ஆம் இடத்துல இருக்கிறது எல்லாமே ஏன் குழப்பத்தில் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னு பார்த்தா, 7ஆம் இடம்ங்கிறது திருமணஸ்தானம். அதுபோக வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தொழில் கூட்டு இதெல்லாமே வந்து 7ஆம் இடத்துக்கு வரும். அந்த மாதிரி இருக்கிற அமைப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு குழப்பமான மனநிலை வந்து ஏற்படும். அதுலேயும் மெயினாக வந்து பார்த்திங்கன்னா தாயார் வந்து அதில் அதிகமாக கவலைப்படுவாங்க. பையனோ பொண்ணோ யாராக இருந்தாலுமே இந்த மாதிரி 7ஆம் இடத்துல வந்து இருக்கும்போது அவங்களுக்கு திருமணம் ஆயிருமா, அவங்க தொழில் நல்லா இருக்குமா, மேற்கொண்டு அவங்க உடம்புல ஆரோக்கியமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்லி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா தாயார் சிந்தனை வந்து ஜாஸ்தியாக இருக்கும். இன்னொன்று, சந்திரன் வந்து பார்த்திங்கன்னா சூரிய நட்சத்திரம் வாங்கி ராகு சந்திரன் நட்சத்திரம் வாங்கியிருக்கிறதுனால தாயாருக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சூரியன் சம்மந்தப்பட்ட விஷயம், சூரியன்னா ஆத்மா, அடுத்து சிவன் அப்படின்னு சொல்லலாம், சிவசக்தி யோகம்னு சொல்ல முடியும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயத்தில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் சக்தி நிலைப்பாடு அதிகமாக இருக்கும். அப்படின்னா என்ன அர்த்தம்னா, கொஞ்சம் தெய்வ காரியங்கள்லாம் கொஞ்சம் அதிகமாக வரும். சில விஷயங்கள் அமானுஷ்யமான விஷயங்கள்லாம் தோண ஆரம்பிக்கும். அந்த மாதிரிலாம் வந்து ஏதாவது அவங்க வந்து பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வந்து வரும். ஏன்னா 5ஆம் இடங்கிறது வந்து இன்னொன்று குழந்தை பாக்கியஸ்தானங்கிறது. சரிங்களா? பாக்கியஸ்தானம்னு சொல்லுவாங்க. பாக்கியம், தான் பெற்ற பாக்கியஸ்தானம். அந்த பாக்கியஸ்தானத்தில் தாய் உட்காந்துருக்கும் போது அந்த தாயாலேயே வந்து பார்த்திங்கன்னா ஜாதகருக்கு அதிகமான பாக்கியங்கள் கிடைக்கும். அப்போது தாயால் இப்போ கிடைக்கக்கூடிய பாக்கியம் சந்திரன் ராகு சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா அது வந்து பார்த்திங்கன்னா தாயாருடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய தோஷங்கன்னு சொல்லுவாங்க. ராகு எங்கே சேர்ந்துருக்காரோ அந்த கிரகத்தினுடைய வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் தோஷம்னு சொல்லுவாங்க. ஏன்னா அது விஷமாக இருக்கிறதுனால அது யார் கூட சேர்ந்துருக்கோ அது தோஷம். அப்போ சந்திரன் ராகு சேர்ந்திருக்கும் போது தாயார் வழியில் இருக்கக்கூடிய பிதுர் தோஷம் இதெல்லாம் இருக்கும். அதனால் வந்து இந்த மாதிரி ஜாதகம் எங்கேயாவது இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும்னா, கொஞ்சம் உங்களை முன்னோர்களை வணங்கிக்கிட்டு நீங்கள் அவங்களுக்கு தேவையானதை வந்து சாப்பாடு வைக்கிறது, காக்கா வைக்கிறது, இந்த மாதிரி வைக்கலாம், இல்லை கும்பிட்டுக்கலாம். ஏன்னா சில விஷயங்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க, அவங்களாம் திரும்பி வருவாங்களா வரமாட்டாங்களா அப்படிங்கிறதுலாம் நம்ம ப்ரூவ் பண்ண முடியாது. ஜோதிட ரீதியாக வந்து சொல்லி வச்சிருக்கிறது என்னென்னா, இது மாதிரிலாம் இருந்துச்சு அப்படின்னா பிதர்களுக்கு வந்து கொஞ்சம் நம்ம வந்து மரியாதை செலுத்தினா நல்லதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் நம்பிக்கை இருக்கவங்க செஞ்சால் போதும். மற்றபடி நான் ஏற்கனவே எப்பயுமே ஜோதிடம் சொல்லுவேன். எதையுமே வந்து பார்க்காதவங்க, எதையுமே யோசிக்காதவங்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா, எதுவுமே செய்ய வேண்டியதில்லை. அப்படி ஏதாவது யோசிச்சிங்க அப்படின்னா, அப்படி மாட்டிக்கின்னு முழிக்கணுமா? முழிக்கவே வேண்டாம். வேணாம்னா விட்டுருங்க. தேவைப்பட்டா, தோணுச்சுன்னா, இந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா, சும்மா ஒரு நன்றி கையெடுத்து வணங்குறதுல என்ன ஆயிரப்போகுது? ஒரு காக்காய்க்கு சாப்பாடு வைக்கல என்ன ஆயிரப்போகுது? எறும்புக்கு சக்கரை போடுறதுல என்ன ஆயிரப்போகுது? அதெல்லாம் ஒரு பெரிய விஷயம் கிடையாது. ஒரு மன திருப்தி கிடைச்ச மாதிரி இருக்கும். அவ்வளோதான் எளிமையாக சொல்கிறேன். வெளியே இது நீங்கள் அங்கே போய் கும்பிடுங்க, இங்கே போய் கும்பிடுங்கலாம் சொல்லல. அதெல்லாம் உங்களுக்கு காசு இருந்தால் ஜாலியாக போய் சுற்றி பார்த்துட்டு கும்பிட்டுவாங்க. அது தப்பு இல்லை. இந்த உலகத்தில் அவ்வளோ இடம் இருக்குது, போய் பார்க்கறது ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன் ஒரு இடத்துல உட்காந்துருக்கணுமா என்ன? அதனால் மூட நம்பிக்கையில் மாட்டிக்க வேண்டாம். உங்களுக்கு தெளிவாக இருக்கக்கூடிய விஷயத்தில் மட்டும் நீங்கள் செஞ்சீங்கன்னா போதும். அப்புறம் 3 நிமிஷம் 46 நிமிஷம் ஆச்சா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா, லக்னத்துலேருந்து 7ஆம் இடத்தை பார்த்தாச்சு. இங்கே சந்திரன்லேருந்து 7ஆம் இடத்தை நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். குருவிலேருந்து 7ஆம் இடத்துல பார்த்தாலும் சந்திரன் ராகு இங்கே சேர்ந்துருக்கும். சந்திரன்லேருந்து 7ஆம் இடத்துல பார்த்தீங்கன்னா, சூரியன் புதன் குரு கேது சேர்ந்துருப்பாங்க. இந்த சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலே மேக்ஸிமம் வந்து பார்த்தீங்கன்னா லவ் மேரேஜ் ஆகிறது கஷ்டம். சரிங்களா? லவ் வரும் போகும். இல்லை ஒருதலை காதலாக வந்து காதலிப்பாங்க. அதுக்கப்புறம் ஒன்றும் சக்ஸஸ் ஆகிறது அந்த மாதிரிலாம் வராது. இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா, சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா தாமத திருமணம் அப்படின்னு சொல்லி என் தந்தை அவருடைய அனுபவத்தில் சொன்னார். எனக்கு கிடைச்ச ஒரு புதிய விஷயமா இருந்தது. சரி ஓகே, ஏன்னா தாமத திருமணம் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னாரு அப்பா. அப்போ என்ன அர்த்தம்னா, அவங்களுக்கு வந்து திருமண காலம் வரும்போது டக்குன்னு கல்யாணம் பண்ணிடணும். அப்படி கல்யாணம் பண்ணல அப்படின்னா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா சூரியன் புதன் சேர்ந்திருந்தாலே வந்து பார்த்தீங்கன்னா தாமத திருமணத்துக்கான அமைப்பு வந்துருமாமா. சரிங்களா? ஏன்னா புதன்னா காதல், சூரியன் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனோட புதன் சேரும்போது அஸ்தங்கதமாகும். அப்போ அன்பு, காதல், காதல் யார் மேலே வரும்? நம்ம செய்யக்கூடிய வேலையிலேருந்து எல்லாத்துலேயும் வரும். அதுலேயும் ஒரு ஆணுக்கு ஒரு பெண் மேலே வரும். அப்போ பெண் மேலே வரும்போது அந்த காதலிக்க ஆரம்பிச்சிட்டான் அப்படின்னா அதுக்காக வந்து அந்த காதலி கிடைப்பாளான்னு காத்திருப்பான். அப்போ அந்த காதல் வந்து நீச்சப்பட்டோ இந்த மாதிரிலாம் ஆனதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு திருமணம் ஆகும். இது ஒரு அமைப்பு. இன்னொன்று, சூரியன் புதன் சேர்ந்துருந்துச்சு அப்படின்னா திருமணம் ஆனதுக்கப்புறம் வந்து மனைவி அதிகமாக நேசிப்பாங்க. இந்த அமைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இருக்குது. இதில் செவ்வாய் வந்து பார்த்தீங்கன்னா புதன் வீட்லேயுமே, புதன் வந்து செவ்வாய் வீட்டில் இருக்கிறதுனால செவ்வாய் புதன் பரிவர்த்தனை யோகம். சரிங்களா? செவ்வாய் புதன் பரிவர்த்தனை யோகத்தில் இருப்பாங்க. அப்போ ஏதாவது ஒரு பிரச்சனை வரும்போது என்ன ஆகும்னா, அந்த பரிவர்த்தனை யோகம் பெற்ற ஜாதகர்கள் எல்லாருக்குமேவும் அந்த கிரகங்கள் வந்து ஒரு இடத்துல ஒரு இடத்துல தாவிக்கும். இப்படி ஒரு விதி இருக்குது. அப்போ வந்து பாதிப்புகள் வந்து குறையும். அப்போது செவ்வாய் வந்து சேரும்போது என்ன ஆகும்? இங்கே போராட்டம் ஆயிரும். எதுக்கு? குருவுக்கு. குரு கேது இது மாதிரி சேரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே வந்து ஆட்சியில் வரும்போது போராட்டமாகும். அப்போது இங்கேயும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இடைஞ்சல் இருக்குது. இந்த அமைப்பு வந்து இந்த ஜாதகத்தில் இருக்குது. இன்னொன்று, சூரியன் புதன் குரு கேதுங்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா கேது தன்மையானது அதிகமாக இருக்கும். ஜாதகன் லக்கணத்தை விட்டுட்டு குருவிலேருந்து பார்த்தா கூட ஜாதகனுக்கு லக்கணத்திலே கேது இருக்கும்போது எதையுமே நுணுக்கமாக யோசிப்பாங்க. ஏற்கனவே கேதுவை பற்றி உங்ககிட்ட பேசியிருக்கிறேன். லக்கணத்தில் கேது இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா தனக்குன்னு ஒரு வட்டம் போட்டு வச்சுக்குவாங்க, அதை தாண்டி வெளியே வர மாட்டாங்கன்னு சொல்லியிருக்கிறேன். லக்கணம் இல்லாதவங்களுக்கு குருவை வச்சு பார்க்கலாம், சுக்கிரனை வச்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறேன், சந்திரனை வச்சு பார்க்கலாம்னு சொல்லியிருக்கிறேன். அப்போ ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி வேலை செய்யும். அப்போது லக்கணத்தில் இல்லாதப்போ வந்து பார்த்தீங்கன்னா குரு கூட கேது இருக்கும்போது என்ன ஆகும்னா, அந்த குரு கூட கேது இருந்தாலும் அவங்க வந்து ஒரு சில விஷயங்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க. இது இப்படி தான் நடக்கணும், இப்படி தான் நடக்கணும்னு தனக்குள்ளே ஃபிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு அதை தாண்டி வெளியே வர்றதுக்கு அவங்க முயற்சியே பண்ண மாட்டாங்க.
ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கிறது நல்ல விஷயம் தான். ஆனா ஒரு சில விஷயங்கள வந்து பார்த்தீங்கன்னா, ஒருத்தர் கருத்த கேட்டு அதில தீவிரமா இறங்கி செய்யணும். ஆனா தனக்குள்ள ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்கக்கூடிய விஷயத்துக்கூடயே வாழ்ந்தோம்னா, சில நேரத்தில மைனஸ் ஆகி போயிரும். எது வந்து பலமா இருக்குதோ, அதுவே பலவீனமாகி தோற்கடிக்க வச்சுரும். அப்படிதான் இந்த மாரி ஜாதகம் இருக்கும், தோத்து போயிருவாங்க. தாண்டி வரமாட்டாங்க. அடுத்த நிலைய யோசிக்க மாட்டாங்க. சரி அடுத்த ஸ்டெப்புக்கு போவோம், அப்படிலாம் பிளான் பண்ணலாம் அப்படின்னு யோசிக்கக்கூடிய பக்குவம் வந்து அவங்களுக்கு வராது. வர்றதுக்கு வந்து நாம தான் முயற்சி பண்ணணும். வராதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா வர்றதுக்கு முயற்சி பண்ணணும். ஆனா பண்ண மாட்டாங்க. இன்னொன்னு குரு கேதுன்னா ஆன்மீகத்தில அதிகமான இடத்துக்கு போறது. கேது வந்து புதன் நட்சத்திரம் வாங்கிறதுனால ரொம்ப நுணுக்கமான விஷயங்கள்லாம் தேடி பார்ப்பாங்க. அதே நேரத்தில வந்து கேட்டைன்னா கொஞ்சம் விதண்டவாதம் ஜாஸ்தியா இருக்கும். அதாவது ஆராய்ச்சி பண்ணி பார்க்கக்கூடிய தன்மை ஜாஸ்தியா இருக்கும். அதனால ஏன் இதை அப்படி செய்யணும், அதை இப்படி செய்யணும் அப்படிங்கிற தன்மையெல்லாம் வரும். குறும்புத்தனம் ஜாஸ்தியா இருக்கும். அப்போ கேது புதன் சேரும்போது வந்து பார்த்தீங்கன்னா, தனக்கு ஒரு விஷயத்த ஒரு தெய்வ சார்ந்தமான விஷயத்த சொன்னா கூட அதை வந்து ஆத்மாத்மா உள்ள இறங்கி பார்க்கறத விட விளையாட்டுத்தனமா பார்த்து இது இப்படி இருந்தா நல்லா இருக்காது, அதை அப்படி பண்ணி ஏற்கனவே வேஸ்ட்டாக போச்சு, மறுபடியும் அதை செய்யணும் அப்படிங்கிற எண்ணங்கள் வந்து ஜாஸ்தியா வரும். குரு வந்து கேட்டையிலே உட்காந்துருக்காரு. அப்போ ஜாதகன் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி, அதாவது ஒரு அசால்ட்டுத்தனம் வந்து கொஞ்சம் அதிகமா இருக்கும். கடைக்குட்டினாலே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் விளையாட்டுத்தனமா இருப்பாங்க. எல்லா கடைக்குட்டியும் இல்லை, சில பேர் பொறுப்பாகவும் இருப்பாங்க. சரிங்களா? அப்போது அந்த மாதிரி விளையாட்டுத்தனமா இருக்கக்கூடியதான் வந்து அதிகமா வேலை செய்யும். அப்போ அதிகமா வேலை செய்யும்போது என்னாகும், யோசிக்கிறதுக்கான தன்மை வர பக்குவம் வர வயசு வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பயங்கரமான போராட்டமாக இருக்கும். ஏழாம் அதிபதி கூட ராகு சேர்ந்திருந்தாலே, அதாவது பாவப்பட்ட கிரகங்கள் எது சேர்ந்திருந்தாலும் சனி சேர்ந்திருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக திருமணம் வந்து 30 வயசுக்கு மேலே தான் நடக்கும். அது கம்மியாக நடக்கவே வாய்ப்பே இல்லை. 30 வயது அதுக்கு கம்மியாக நடக்கணும் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சூட்சமத்தை தெரிஞ்சுக்கிட்டு இந்த மாதிரி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, குரு கேது சேர்ந்துருந்தா இப்படி தான் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருப்பாங்க அப்படிங்கும்போது அந்த ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருந்த ஒரு சில விஷயத்தை தளர்த்திட்டு நம்ம வெளியே வரணுங்கிற போது தளர்த்திக்கிட்டுனா உங்களுக்குள்ள தளர்த்திக்கிட்டு எல்லாத்துட்டையும் போய் சொல்லி பொண்ணு கொடுங்க, சரி எனக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு போய் நிற்க சொல்லி சொல்லல. யார்கிட்ட போய் தளர்த்தணும்? இறைவன்கிட்ட போய் வணங்குறதுக்கு இப்போ ஒரு கோயிலுக்கு போக சொன்னாங்கன்னா அந்த கோயிலுக்குலாம் என்ன இருக்குது, ஏன் அந்த கோயிலுக்கு திருமணத்துக்காக போக சொல்கிறாங்க, ஏன் அந்த தொழிலுக்காக நம்மளை இங்கே போக சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்த்து அந்த இடத்துக்கு நீங்கள் வந்து உள்ளே இறங்கி போகிறப்போ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அன்பாக வந்து உள்ளே போய் ஆத்மார்த்தமாக செஞ்சு ஏதோ கடமைக்கு செய்ய சொன்னாங்கன்னு செய்யாமல் நீங்கள் செஞ்சு வரும்போது பார்த்தீங்கன்னா அந்த பிரபஞ்சத்தோட சக்தி உங்களுக்கு கிடைக்கும் போது உங்களுக்கு இருக்க தடை வந்து நீங்கி நீங்கள் வந்து சூப்பராக வர ஆரம்பிச்சிருவீங்க. சரிங்களா? இதுதான் வந்து இறங்கி போகிறதுங்கிறது, விட்டு கொடுத்து வெளியே வர்றதுங்கிறது. ஆனால் அங்கே போக சொல்லும்போது கூட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சும்மா அன்றைக்கி போயிட்டு வந்துட்டேன், அன்றைக்கே போக சொன்னீங்க, நீங்கள் போயிட்டு வந்துட்டேன், ஒன்றும் நடக்கலைங்க, கல்யாணம் ஆகலை, நீங்களே வந்து ஒரு 10 மாதம் முன்னாடியே சொன்னீங்க, ஆனால் வந்து ஒன்றும் கல்யாண டேட்லாம் சொன்னீங்க, ஒன்றும் நடக்கலை அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்ல வேண்டியது வரும். அந்த மாதிரிலாம் சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த தன்மை வந்து விட்டு போயிடும். அதுதான் வந்து குரு கேது, லக்ன கேது இதெல்லாம் சேர்ந்துருக்குது. அது பக்குவப்படுறதுக்கு அப்புறம் தான் ஆஹா அந்த கேது வந்து எப்படின்னா கீழ் பெரும்பள்ளம்னு கேதுக்கு கோயில் இருக்கிற ஸ்தலத்துக்கு பேர் வச்சுருக்காங்க. ஏன் வச்சுருக்காங்கன்னா கீழ் பெரும்பள்ளம், அதாவது பள்ளத்தில் வந்து கீழே இருக்கிறதுலேயே பெரும் பள்ளம், அந்த அளவு தான் கேது. அவ்வளோ தூரத்துக்கு அடிமட்டத்துக்கு போனால் தான் அந்த ஞானத்துக்கான யோசனையே வரும். அது வரைக்கும் என்னதான் இருந்தாலுமே எவ்வளோதான் வெளியே இருந்து கேது மார்க்கத்தில் வந்து சில விஷயத்தை சொன்னால் கூட அந்த ஜாதகனுக்கோ ஒரு மனிதனுக்கோ வந்து பார்த்தீங்கன்னா தோணவே தோணாது. அவன் பள்ளத்துக்கு போயிடணும், பள்ளத்துக்கு போனதுக்கு தான் அறிவே வரும் அப்படிங்கிறது தான் கேதுவோட. அதுக்கு தான் அந்த ஸ்தலத்துக்கு பேரே கீழ் பெரும்பள்ளம்னு வச்சுருக்காங்க, அந்த இடத்துக்கு பேரே.
இது என்னுடைய கணிப்பு தான். அவங்க எப்படி வச்சாங்க, ஏன் வச்சாங்கலாம் தெரியாது எனக்கு. இது என்னுடைய கணிப்பு. இது முடிஞ்ச உடனேவும் சூரியன் புதன் கேது இந்த மாதிரி வந்துச்சு அவங்களுக்கு. அப்போ இங்கேயும் வந்து ஜாதகனுக்கு தடை இருக்குது. இங்கேருந்து பார்த்தாலும் சந்திரனாக 7ஆம் இடமா இருந்து சந்திரன் ராகு சேர்ந்துருக்கிறதுனால அங்கே வந்து பார்த்தீங்கன்னா திருமணம் வந்து தாமதம் நடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பொண்ணு பார்த்தா தள்ளி தள்ளி போயிட்டே இருக்கும். இது மாதிரி நடக்கும்போது ஆஞ்சநேயர் வழிபாடு இவங்களை பண்ண சொல்லணும். ஏன்னா ராகு, சனி, அதுக்கப்புறம் செவ்வாய், இவங்கெல்லாம் வந்து கேது இவங்கெல்லாம் தடை பண்ண ஆரம்பித்தாங்க அப்படின்னா அவங்கள வந்து சரி பண்ணுறதுக்கு ஒரே ஒரு ஆள் என்னென்னா ஆஞ்சநேயர் மட்டும்தான். அந்த ஆஞ்சநேயர்னா ஏற்கனவே என்னன்னு சொல்லிட்டு இதுக்கு முன்னாடி வீடியோவில் பேசியிருக்கிறேன், நீங்கள் போய் பார்த்துக்குங்க. ஆஞ்சநேயர்னா யாருங்கிற வீடியோவை பற்றி பார்த்துக்குங்க. அவங்கள வணங்கும் போது தான் வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்கு விடிவு வரும். சொன்னோம்னா இவங்க கேட்க மாட்டாங்க. சரிங்களா? இந்த மாதிரி கேட்காம இருப்பாங்க. கேட்காம இருக்கிறதுலேருந்து நீங்கள் வெளியே வந்தீங்கன்னா மட்டும்தான் கேட்க முடியும். என்னடா இது நம்மளுக்கே ஒன்றாக மாதிரி, இந்த கோயிலுக்கு போய் பார்த்தாச்சு, அந்த கோயிலுக்கு போய் பார்த்தாச்சு, அதை பண்ணியாச்சு, இதை பண்ணியாச்சு, மறுபடியும் மறுபடியும் கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போ, கோயிலுக்கு போன்னு சொல்லிட்டே இருந்தாங்கன்னா நம்ம படைச்சது எவனோ ஒருத்தன் தானே. அந்த எவனோ ஒருத்தன் வந்து உள்ளுக்குள்ளே இருக்கிறான், அந்த பிரபஞ்சத்திலே இருக்கிறான். அதை புரிஞ்சாச்சுன்னா கோயிலுக்கு போக வேண்டியதில் உட்காந்துட்டே செய்யலாம். உட்காந்துட்டுலேயே செய்யும்போது சரியாக செஞ்சோம்னா எங்கேயும் போக வேண்டியதே இல்லை. சரியாக செய்யலைன்னா என்னமோ சொல்லிக்கிறாங்களே அங்கே போய் பார்க்கலாமேன்னு பார்த்து தெரிஞ்சுக்கிட்டு செய்யலாம். அப்படி பார்த்து தெரிஞ்சிக்க முடியலனாலும் பரவாயில்ல, என்னமோ சொல்லிக்கிறாங்க, அது ஏதோ ஒன்று இருக்குது இல்லை, அதில் வந்து மூட நம்பிக்கையில் சிக்க வேண்டாம்னு சில பேர் சொல்லிக்கிறாங்கன்னா மூட நம்பிக்கையில் சிக்காமல் உங்களுக்கு எந்த அளவுக்கு இருக்குதோ அந்த அளவுக்கு போய் அன்பாக போயிட்டு வரணும். கடமைக்காக போகாமல் எந்த ஒரு காரியத்தை செய்யும் போதும் கடமைக்காக செய்யும்போது அதில் 100% வெற்றி வராது. கடமைக்காக நம்ம எந்த விஷயத்தையுமே செய்யக்கூடாது. இப்போ நான் உங்ககிட்ட அந்த வீடியோ பேசுகிறேன் அப்படின்னா கடமைக்காக சும்மா ஏதோ பேசணுங்கிறதுக்காக வீடியோ போட்டோம்னா நீங்கள் இத்தனை பேர் வந்து பார்க்க மாட்டீங்க. இதில் எனக்கு பணம் வரதெல்லாம் கிடையாது. சரிங்களா? பணம் வருதா பணம் வரதெல்லாம் கேட்டுக்கிறாங்க. பணம்லாம் வரதில்லை. எனக்கு ஒரு திருப்தி, நிறைய பேசிட்டே இருக்கிறேன். நாளைக்கு நீங்கள்லாம் எனக்கு வந்து பிற்காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வாசகர்கள் வந்தீங்க அப்படின்னா எனக்கு கஸ்டமராக வந்து சில பேர் வரணும்னு ஆசைப்படுறவங்க, உங்கள் தேவை என்னால் பூர்த்தியாக நினைக்கிறவங்க யாராவது பிற்காலத்தில் வரலாம். அப்படி வர சமயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு அப்போ வருமானம் வரும். ஆனால் அன்னைக்கு வருமானம் வர அத்தனை வருஷம் கழிச்சோ, 2 வருஷம் கழிச்சோ, 3 வருஷம் கழிச்சோ தான் வரப்போகுது எனக்கு. அதுக்கு நான் இப்பயே உழைக்கணுமா அப்படின்னு சும்மா ஏதோ பேசிவிடுவோம், பார்க்குறவன் பார்க்கட்டும் அப்படின்னு பேசினேன்னா வேஸ்ட்டு. சரிங்களா? ஸோ அந்த மாதிரி நான் என்கிட்ட இருக்கக்கூடிய சின்ன எக்யூப்மெண்ட் வச்சு சவுண்டு கம்மியாக இருக்கப்பையும் பேசியிருக்கிறேன். இப்போ ஒரு 100 மைக் வச்சு நல்லா கத்தி கொஞ்சம் 50% சவுண்டோடையும் பேசுகிறேன். நாளைக்கு பணம் வந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா வந்து டெடிக்கேஷனாக சூப்பராக பேக்ரவுண்ட்லாம் போட்டு இன்னும் சூப்பராக பேசுவேன். அப்போ நம்மளுடைய ப்ரமோஷன் வந்து கொடுக்குறதுல நம்மகிட்ட என்ன இருக்குதோ அதில் வந்து ரொம்ப டெடிக்கேஷனாக ரொம்ப இதாக வந்து கொடுக்கணும். நம்மகிட்ட இருக்கக்கூடிய விஷயத்தை வச்சு கொடுக்கணும் பக்காவாக. அந்த மாதிரி நீங்கள் வந்து உங்களுடைய டெடிக்கேஷனை வந்து அங்கே காமிக்கணும். நீங்கள் போகிற இடத்துல சும்மா செஞ்சோம் அப்படிங்கிற மாதிரி செய்யக்கூடாது. அதுதான் முக்கியம். ஸோ இந்த ஜாதகத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரமாக திருமணம் ஆகுமா ஆகாதானா கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா ஜாதக அமைப்பு விதி பிரகாரம் தாமதமாக தான் திருமணம் ஆகும். ஆனால் விதியை வெல்லணும்னா அந்த மதியை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருந்தாங்கன்னா எப்பயோ ஆயிருக்கும். ஆனால் அந்த ஜாதகத்துக்கு திருமணம் வந்து லேட்டாக தான் ஆகிட்டு இருக்குது. ஸோ இது போல் ஜாதகம் இருக்கவங்க எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உங்கள் மதியை யூஸ் பண்ணுங்கள். யூஸ் பண்ணி உங்களுடைய கிட்ட இருக்கக்கூடிய நெகட்டிவ் தாட் என்ன வந்தாலும் அதை விட்டு கொடுக்காத தன்மை, விதண்டவாதம், ஒருத்தருக்கு ஒத்துப்போகாத தன்மை, இப்படி எதுவாக இருந்தாலும் சொல்லி அதை விட்டு கொடுத்துருங்க. அதுதான் ஃபஸ்ட்டு விட்டு கொடுக்க வேண்டியது. விட்டு கொடுத்துட்டு சின்சியராக நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா சிறப்பான முறையில் உங்கள் வாழ்க்கை வந்து மாறிடும்.
சரிங்களா? இப்போ இந்த இடத்துடைய சுக்கிரன் பார்த்தீங்கன்னு வச்சுக்கங்களேன், இப்போ 7ஆம் இடத்து அதிபதி உட்கார்ந்திருக்க இடத்துடைய சுக்கிரன் இருக்காரு பார்த்தீங்களா? அவர் வந்து செவ்வாய் கூட உட்கார்ந்திருக்காரு. அப்போ என்ன ஆகும்? பயங்கரமான போராட்டம் நடக்கும். சுக்கிரன் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே நீச்சம். அப்போ 7ஆம் இடத்து அதிபதி இருக்கக்கூடிய இடத்த அதிபதி வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் நீச்சம் அப்படிங்கும்போது, சுக்கிரன்னா மனைவி ஸ்தானம்னு அர்த்தம். அது செவ்வாய் கூட வேறு உட்காந்துருக்கும் போது நீச்ச ஸ்தானம் ஜாஸ்தி. இந்த மாதிரி அமைப்பெலாம் இருந்ததுன்னா ஒரு போராட்டமான அமைப்பாக இருந்தது. இப்போ கல்யாணம் வந்து போராட்டமான அமைப்பாக இருக்கும். நிறையா பெண்கள் வந்தாங்கன்னா பகையாகவே மாறிடுவாங்க. நட்பாக பழகிட்டு இருப்பாங்க, திடீர்னு சண்டை போடுவாங்க. அந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஸோ இப்படிலாம் இருக்கிறதுலேருந்து வெளியே வரணும் அப்படின்னா ஒரே ஒரு என்னென்னா, அப்போ சுக்கிரனை நம்ம பலப்படுத்தணும். அப்போ நம்ம சக்தி வாய்ந்த விஷயங்களை வந்து பலப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்கு நாமளே வந்து இறங்கி நம்ம உடல் ரீதியாக இருக்கக்கூடிய சுக்கிரத்தன்மையும் பிரபஞ்சத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரத்தன்மையும் ரெண்டையுமே வந்து இணைச்சோம்னா மட்டும்தான் நம்ம வந்து சூப்பராக வந்து மாறி நல்ல வாழ்க்கையை வாழ முடியும். ஸோ இது வந்து ஜாதகம் தான் ஒரு மனுஷனை தீர்மானிக்கணும்னு நான் சொல்ல வரல. ஜாதகத்தை வெல்லணுங்கிறதுக்கு தான் திரும்ப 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 என்ன சொல்கிறேன்னா, பிரபஞ்ச சக்தியை வந்து உள்வாங்கிக்கணும். நம்ம சக்தி வாய்ந்த மனுஷனா மாறணும் மாறணும்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த சுக்கிர நீசத்தையை தூக்குறதுக்காக. இல்லை சிம்பிளாக ஒரு வார்த்தை சொல்லலாம். ஜாதகம் தான் பேசுகிற மாதிரி இருந்தால் வெறும் ஜாதகத்தை மட்டும் பார்க்க வந்தால் கல்யாணம் ஆகிறதே கஷ்டம், கல்யாணம் ஆனால் வாழ்க்கை நல்லா இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருக்கலாம். எல்லா ஜாதகத்தையும் பார்த்து அந்த மாதிரி மைனஸாக சொல்ல முடியும். சும்மா ஜாதகத்தை மட்டும் படிச்சுட்டு சந்திரன் ராகு இருக்கா, அவங்க குழப்பவாதி தான், குழப்பவாதி வெளியே வர முடியாது, குரு கேது சேர்ந்துருக்குதா, ஆஹா இவன் வந்து வேலைக்கே ஆக மாட்டான், எப்போ பார்த்தாலும் யோசிச்சுட்டே இருப்பான், நீ ஒன்றும் வேலைக்கே ஆக மாட்டான் அப்படின்னு சொல்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆக போகுது அதில் இருக்கிற விதியை சொல்கிறதுக்கு? சந்திரன் ராகுனா குழப்பவாதிங்கிறது உண்மையாக இருந்ததுன்னா அந்த குழப்பவாதி வந்து வெளியே வரணும் அப்படிங்கிறது தாட் வந்து வெளியே வரதுக்கு யாருக்கு கொடுக்கணும் ஊக்கம்? அது நாம தான் கொடுத்துக்கணும். சரிங்களா? அந்த மாதிரி சொல்கிறாங்கனாலே ஆஹா சொல்கிறாங்க பரவாயில்ல வெளியே வரணும் தான் யோசிக்கணுமே ஒழிய மாற்றி யோசிக்கக்கூடாது. இன்னொன்று சந்திரன் ராகு சேர்ந்ததுன்னா வெளிநாடு போகிறதுக்கான யோகம் இருக்குது. சரிங்களா? இந்த மாதிரி அமைப்பெல்லாம் வரும். ஸோ இப்படி நிறைய விஷயங்கள் உள்ளார்ந்த விஷயங்களுக்கு அதெல்லாம் நீங்கள் எடுத்து ஆராய்ச்சி பண்ணி பார்க்கணும். அப்போது திருமணம் காலதாமதம் நடக்கிறதுக்காக தான் இதை பற்றி பேச வந்தேன். ஸோ இப்படி மாற்றி மாற்றி வந்து பார்த்திங்கன்னா எல்லா பக்கமுமே வந்து பார்த்திங்கன்னா திருமணம் காலதாமதமாகிறதுக்கான அமைப்புகள் உடைய இந்த மாதிரி உங்கள் ஜாதகமாக இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கொஞ்சம் கவனமாக மூவ் பண்ணணும். லக்னாதிபதி உச்சமாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா, லக்னாதிபதிங்கிறது சனி பகவான். சனி பகவான் வந்து பார்த்திங்கன்னா துலத்தில் உச்சமாக இருக்கிற காரணத்தினால எதையுமே வந்து பார்த்திங்கன்னா தான் சொல்றது தான் சரிங்கிற மாதிரி சிந்திக்க சொல்லணும். அதுவும் அந்த ஸ்தானத்தில் இருக்கிறதுனால ரொம்ப சிறப்பாக இருக்கிறேன் நான் சொல்கிறத வந்து கேட்கணும், என்ன இப்படி இப்படி சொல்கிறாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் சில நேரத்தில் சிந்தனைகளாக வர ஆரம்பிச்சிடும். ரொம்ப அடிபட்டதுக்கு அப்புறம் தான் நான்லாம் அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லி சோர்வடையும். அது என்னென்னா சந்திரன் ராகு இந்த மன சோர்வு வர்றது. உள்ள உயிர் துடிப்பாக இருக்கும், மனம் வந்து சோர்வாகும். ஆனால் சோர்வும் ஆகக்கூடாது, ரொம்ப வந்து எந்தீசிக்காக வந்து துடிக்கவும் கூடாது. அது நியூட்ரலாக இருக்கணும், எப்பயுமே உற்சாகமாக இருக்கணும். அதான் வந்து பார்த்திங்கன்னா ஓவர் கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடாது. அது ரெண்டு தான் வந்து இங்கே மைனஸ் ஆகும். நான் அப்படிலாம் இல்லைங்க அப்படின்னு சொல்லக்கூடியது எதுன்னா சந்திரன் ராகு. அப்படிலாம் இருந்துட்டு தான் இருக்கிறேன் அப்படிங்கிறது உறுதிப்படுத்துறதுன்னா சனி. அப்போ லக்னாதிபதியும் வந்து பார்த்திங்கன்னா மந்தமாக செயல்படக்கூடிய ஆள். இப்படி எல்லா விதத்துலையுமே வந்து பார்த்திங்கன்னா அமைப்பு இருக்கிறதுனால இது போல் ஜாதகம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் கவனமாக இருங்க. சரிங்களா? கவனமாக இருந்து உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கங்க. உங்களுக்கு தனிப்பட்ட ஜாதகத்துக்கெல்லாம் நான் பணம் வாங்கிட்டு தாங்க ஜாதகம் சொல்லிட்டு இருக்கிறேன். இந்த மாதிரி நான் பேசுகிறேன்னா இது எனக்கு பிடிச்சது. எனக்கு பிடிச்சதை வந்து என்னோடய நேரத்தை செலவழிக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இலவசமாக எதை வேணாலும் பேசலாம்.
அதே மாதிரி என்னோட நேரத்தை செலவழிக்கணும் அப்படின்னா எனக்கு ஒரு இது இருந்துச்சு, ஒரு ஊதியம் இருந்துச்சு அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லா சிறப்பாக செலவழித்து சூப்பராக உங்களுக்கு சொல்ல முடியும். அதனால் வந்து இலவசமாக ஜாதகம் கேட்கக்கூடிய யாரும் வந்து பார்த்திங்கன்னா கேட்க வேண்டாம் எனக்கு. சரிங்களா? ஏன்னா எனக்கு வந்து அதுக்கான நேரம்லாம் கிடையாது. என்னை டெவலப் பண்ணுறதுக்கே வந்து பார்த்திங்கன்னா நேரம் பத்தலை. நான் நிறைய விஷயங்களை வந்து மக்களுக்கு சொல்லணும். யாருக்காவது தேவைப்படுறவங்க இருப்பாங்க, இந்த மாதிரி தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி ஆசைப்படுறவங்க. நமக்கான பாரத்தை நாம தான் தூக்கணுங்கிறதுல நான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கிறவன். உதவி கேட்பேன், அது வேறு விஷயம். உதவிகள் செய்யாமல் நான் எல்லாத்தையுமே நானே அடைஞ்சது கிடையாது. எனக்கு பின்னாடி என் குடும்பம் வந்து ஃபுல்லாக எனக்கு சப்போர்ட்டுக்கு, நண்பர்கள்லாம் ஃபுல்லாக சப்போர்ட்டில் இருக்கிறாங்க. இது போக யூடியூப் வாசல் நீங்கள் எல்லாருமே சப்போர்ட்டில் இருக்கிறீங்க. அப்படி இருந்ததுனால தான் நான் வந்து இந்த மாதிரிலாம் பேச முடியுது. இது எல்லாமே நீங்கள் எனக்கு செய்கிற உதவி. அந்த உதவி வச்சு நான் என்ன எனக்கு தேவையான செஞ்சுக்கிறேன் அப்படிங்கிறது தான் இங்கே விஷயம். ஸோ ஒரு வேலையை செய்யணும் அப்படின்னா அதுக்கான வேலைக்கு வந்து அதுக்கான நேரத்துக்கு வந்து அதுக்கான கிடைக்க வேண்டிய விஷயம் வந்து கிடைக்கணும். ஸோ இப்போ இதெல்லாம் பேசுகிறீங்களே அப்படிங்கும்போது இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா என்ன டெவலப் பண்ணுறதுக்காக. அந்த டெவலப் பண்ணுறது ஏன் எங்களுக்கு சும்மா சொல்லக்கூடாது அப்படின்னா, உங்களுடைய கர்மாவுக்கு நான் சும்மா சொல்லுங்கிற அவசியம் எனக்கு இல்லை. ஏன்னா உங்கள் கர்மாவை தீர்க்கிறதுக்கு நீங்கள் தான் போராடணும். நான் ஒருத்தர் அனுப்பிச்சிருந்தார், என்னால் வந்து காசுலாம் கொடுக்க முடியாதுங்க, நான் வந்து ஃப்ரீயாக தான் ஜோதிடம் பார்ப்பேன், நீங்கள் ஃப்ரீயாக சொல்ல முடிஞ்சால் சொல்லுங்கள், இல்லைன்னா வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு மெயிலில் வந்து 2-3 டைம் சார்ஜ் பண்ணுறாரு. நெட்டில் வந்து சேட் பண்ணுறாரு. ஸோ நெட்டில் வந்து சேட் பண்ணுறதுக்கு அவருக்கு வந்து காசு இருக்குது, அதுக்காக டைம் செலவழித்து அங்கே எல்லாம் போகிறாரு, ஏதோ பண்ணுறாரு. ஆனால் வந்து பார்த்திங்கன்னா அவருடைய நேரத்தையும் அவருடைய காலத்தையும் அவருடைய வாழ்க்கையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா அவருக்கு வந்து ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு அவர்கிட்ட ஒன்றும் இல்லைங்கும் போது தனக்குடைய தேவையை வந்து பூர்த்தி செய்கிறதுக்கு கூட நம்ம வந்து ஒரு முயற்சி பண்ணாத ஒரு மனுஷனுக்கு வந்து பார்த்திங்கன்னா பிரச்சனை வந்து தீரவே தீராதுங்க. அப்போ பிரச்சனையை தீர்க்கணும்னா யார் தீர்க்கிறதுனா ஒரு ஜோதிடரோ ஒரு மருத்துவரோ அவங்களாம் தீர்க்கிறது கிடையாது, நீங்கள் தான் தீர்த்துக்கிறீங்க. அந்த மாதிரி உங்களுக்கு தேவையானதை நீங்களே தீர்த்துக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஜோதிடம் பார்க்கணுங்கிற அவசியம் கூட கிடையாது. சரிங்களா? நன்றி நண்பர்களே. இந்த ஜோதிடம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களோட ஷேர் பண்ணிக்கங்க. மீண்டும் இது போல் பல தகவல்களை பேசுவோம். நன்றி, வணக்கம். உங்கள் அன்பு நண்பன் RJ Ganesh.